தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Ukraine Russia கான்ஃபிளிக்டை பத்தி நம்ம சேனலில் மட்டும் ஒரு 700லேருந்து 800 வீடியோ வரைக்கும் போட்டிருப்போம். அவ்வளோ தூரம் கவர் பண்ணியிருக்கோம். எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா விளாடிமிர் புட்டின் Zelensky-ஐ அழைச்சிருக்காரு, வா ரஷ்யாவுக்கு பேசுவோம் அப்படின்ட்டு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சைனால சமீபத்தில் SCO மாநாடு நடந்து முடிஞ்சுதா? அதுக்கப்புறம் ரெண்டாம் உலகப் போரில் சீனா வென்றதோட வெற்றி தினம், அது சார்ந்த அணிவகுப்பு நிகழ்ச்சியும் பயங்கரமாக நடந்துச்சு. 26 நாடுகளோட தலைவர்கள் வந்திருந்தாங்க, including Vladimir Putin, Kim Jong Un எல்லாரும் வந்திருந்தாங்க. பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டருக்கும் போயிருந்தார் ஃபுல்லாங்க. அந்த ஈவெண்ட் நடந்து முடிஞ்சுதா? அதுக்கப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க நாடுகளுக்கு திரும்பினாங்களே, அப்படியே ஒரு படலமாக தான் கிம் ஜாங் உன் இருக்கார்ல, அவரும் புட்டினும் கிளம்ப ஆயத்தமானாங்க. அப்போ கிம் ஜாங் உன் அவர்களும் புட்டினும் எந்த அளவுக்கு அன்பை பரிமாறிக்கிட்டாங்க, அதெல்லாம் சொல்றதை விட காட்சியெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பார்த்தாகணும். அப்போது கிம் புட்டின் கிட்ட சொல்றாருங்க, உங்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், இதுக்கப்புறமா நீங்கள் என்ன உதவி வேணாலும் என்கிட்ட கேளுங்க, தயங்காம கேளுங்க, நான் பண்ண ரெடியாக இருக்கேன்னு அவர் சொன்னார். பதிலுக்கு புட்டின் என்ன தெரியுமா சொன்னார்? உங்கள் வடகொரிய வீரர்கள்லாம் வேற லெவலுங்க, அவங்க ரொம்ப வீரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு யுக்ரைன் களம் சார்ந்து அவர் சொன்னார். ரெண்டத்தையும் கனெக்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு பதில் கிடைக்கும். ஆஹா, அடுத்து வடகொரியா இன்னும் சில வீரர்களை ரஷ்யா படையில சேர்த்து விட்டுற போறாங்க அப்படின்ட்டு. இது நடக்க வாய்ப்பு இருக்கு மக்களே. அதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முதல்ல பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம முதல்ல சொன்னல அடிஷ்னல் ட்ரூப்ஸ்னு சில பேரை வடகொரியா ரஷ்யா படையில சேர்க்கலாம்னு சொல்லிட்டு, அதை பற்றி நாம பேசுறதை விட சவுத் கொரியா இப்போ வான் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. என்ன சொல்றாங்க, கிட்டத்தட்ட 6000 சோல்ஜர்ஸை ரஷ்யா படையில இணைக்கிறதுக்காக வடகொரியா அனுப்ப போகுதுன்னு ஒரு தகவல் அவங்க வெளியிட்டு இருக்காங்க. 6000 சோல்ஜர்ஸ் அவங்க இந்த ஃப்ரண்ட் லைன் இருக்குல்ல, அதாவது இந்த ரஷ்யால சிறை கைதிகளுக்கு ஆஃபர் கொடுக்கப்பட்டுச்சு பாருங்க. நீ லைஃப் லாங் ஜெயிலேருந்து சாவரியா இல்லை நாட்டுக்காக சண்டை போறியா, போயிட்டு ஃப்ரண்ட் லைன்ல நின்று அதில் மட்டும் நீ சண்டை போட்டு உயிரோடு இருந்துட்டனா நீ செட்டில்பா, அதுக்கப்புறம் ரஷ்யா நீ ராஜா மாதிரி வாழான்னு ஒரு ஆஃபரை கொடுத்தாங்க. இது போல நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு அந்த ஆஃபர் கொடுக்கப்பட்டு இருக்கு.
அவங்க எல்லாருமே எங்கே அனுப்புவாங்கன்னு நினைக்கிறீங்க? கரெக்டாக முன்களத்தில் நின்று அவங்க சண்டை போடணும். இவங்களை தாண்டி தான் அடுத்தடுத்து உள்ளே வர முடியும் எதிரில் இருக்கவங்களாம். அப்பேற்பட்ட ஃப்ரண்ட் லைனில் நின்று சண்டை போட்டுட்டு இருக்காங்க வடகொரியன் சோல்ஜர்ஸ். சாதாரண விஷயம் கிடையாது இது. வேற எந்த நாடும் ரஷ்யாக்காக எப்படி இறங்கி வந்து சோல்ஜர்ஸ் வரைக்கும் அனுப்புவாங்கன்னு தெரியாது, வடகொரியா பண்ணியிருக்காத. ஏற்கனவே 12,000 நார்த் கொரியன் சோல்ஜர்ஸ் இன்னும் ரஷ்ய படையில இணைஞ்சு யுக்ரைனுக்கு எதிராக ஆக்டிவாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஏற்கனவே கொல்லப்பட்ட நார்த் கொரியன் சோல்ஜர்ஸ் எண்ணிக்கை 2000 கிராஸ் பண்ணிடுச்சுங்க. ஆனால் 2000 பேர் இழந்தும் கூட கிம் ரெடியா இருக்கார் பாருங்க, ரஷ்யா கேட்டா நான் அனுப்புவேன்னு. அதான் அவர் அப்போ சொன்னார்ல, அது இப்போ செஞ்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு. யுக்ரைன் அதிபர் வொலாடிமிர் ஜெலன்ஸ்கி அவர் இப்போ என்ன சொல்லியிருக்காரு, we are not in united ஸ்டேஜ்னு சொல்றாரு. யுனைடெட் ஸ்டேட்ஸ் கிடையாது, யுனைடெட் ஸ்டேஜ். அதாவது நாமெல்லாம் ஒற்றுமையா இல்லை, சும்மா ஒற்றுமையா இருக்க மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு வழக்கம் போல புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. எதை வச்சு புலம்புறாருன்னா, இந்த சைனால அந்த விக்டரி டே நடந்துச்சு பார்த்தீங்கன்னா பரேடு, அந்த ஈவெண்ட்டுக்கு 26 நாடுகள் தலைவர்கள் வந்தாங்கன்னு சொன்னல, அதுல 2 நாடுகளை சேர்ந்த தலைவர்கள் நேட்டோல உறுப்பினர்களாக இருக்காங்க. இதால ஹைலைட்டு. அது எப்படி நம்மெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு ரஷ்யா இருக்கிற ஒரு கூட்டத்தை போய் கலந்துக்கலாமா, இல்லை முதுகுல குத்துற மாதிரி இருக்குன்னு இவர் இப்போ ஆட ஆரம்பிச்சிட்டாரு. யார்? Zelensky. Pro Putin NATO nations நமக்கு தேவையான்ற மாதிரி துணியில் அவர் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுல ஹைலைட் என்னன்னா, இவரே நேட்டோல சேர்க்கல, ஆனால் இவர் நேட்டோ பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ ஹங்கேரி, ஸ்லோவாக்கியா இவங்க இன்னும் ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெயை வாங்கிட்டு இருக்கிறதா அவர் போற போல ஒரு விஷயத்தை போட்டு போயிட்டார். அமெரிக்கா இன்னொரு விஷயத்தை தெளிவா சொல்லுது, இந்த ஹங்கேரியும் ஸ்லோவாக்கியாவும் இன்னும் இந்த யுக்ரைன் வாருக்கு ரஷ்யாவுக்காக ஃபண்டு பண்ணிட்டு இருக்கிறதா அமெரிக்கா சொல்றதை இவர் சொல்றாரு. இதே குற்றச்சாட்டு வேற யார் மேல சுமத்தப்பட்டுச்சு? இந்தியா மேல. அதைத்தான் இப்ப நேட்டோ தலைவர்கள்னு பார்க்காம அவங்க மேல சுமத்தி வச்சிருக்காரு நம்ம ஜெலன்ஸ்கி. ஆனால் மேட்டர் இங்க சொல்லட்டுமா, இவர் சொல்றது ஓரளவுக்கு உண்மைதான். அந்த 2 நாடுகள் தலைவர்களும் ரஷ்யா பக்கம் நிக்கிறது. எதை வச்சு சொல்றேன்னா, சமீபத்துல இந்த ரஷ்யாவோட ட்ருஸ்பா பைப் லைனை அட்டாக் பண்ணப்பட்டுச்சு பாத்தீங்களா? அந்த அட்டாக் பண்ணப்பட்டப்ப ஏசியன் சைட்ல இருந்து பெருசா நாடுகள் கண்டனம் தெரிவிக்கல. முதல்ல கண்டனம் தெரிவிச்ச 2 நாடுகள் எது தெரியுமா? நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஒன்னு ஹங்கேரி, இன்னொன்று ஸ்லோவாக்கியா. புரிஞ்சிருச்சா? இதெல்லாம் மைண்ட்ல வச்சுதான் இப்போ அந்த சைனா வேற ஈவெண்ட்டுக்கு போயிட்டு வந்தாங்களா, ஒட்டுமொத்தமா சேர்ந்து தன்னோட கோபத்தை வார்த்தைகளால் வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டார் ஜெலன்ஸ்கி. ஓகே, செக்யூரிட்டி கேரண்டி இப்போதைக்கு இதான் பெரிய பிரச்சனைங்க. அதாவது வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் என்ன சொல்லுது, ஏன்பா புட்டின்னு இது போல யுக்ரைனை நேட்டோலையும் சேர்க்கக்கூடாதுன்ற, நீ ஏன் ஒரு ஐடியா சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, செக்யூரிட்டி கேரண்டி கொடுத்துருவோம் அப்படின்னு ரஷ்யா சொல்லிச்சு. அப்படின்னா அப்படின்னு கேட்குறப்ப, என்னோட நட்பு நாடுகள் இருக்குல்ல, அந்த நாடுகளோட சோல்ஜர்ஸ் வந்து யுக்ரைன் பார்டர்ல நிக்கட்டுமே, அவங்க ப்ரொடெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னார். இதுக்கு வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் என்ன சொல்லுது, ஆஹா நேட்டோ சோல்ஜர்ஸ் இருக்காங்க, அவங்க அங்கே நிலை நின்னா கரெக்டாக இருக்கும், ஆனால் நீங்கள் வேணான்றீங்க. ஐரோப்பிய நாடுகளோட சோல்ஜர்ஸ் இருக்காங்க, அவங்கள நாங்கள் அமுச்சு விட்றோம், அவங்கள அங்கே நிலைநிறுத்தி வச்சுக்கோங்க அப்படின்னு கேட்டால் வாய்ப்பே இல்லை ராஜான்னு சொல்லிட்டாரு புட்டின். இப்போ இந்த செக்யூரிட்டி கேரண்டி தான் பெரிய தலைவலியாக மாறி நிற்கிது. இப்போ இந்த யூரோப் கண்ட்ரிஸ் என்ன பண்ணிட்டாங்க, இதை திரும்பவும் அழுத்தமாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏங்க நீங்கள் சும்மா காலம் தாழ்த்திட்டே போயிட்டு இருக்கீங்க புட்டின், இந்த யுக்ரைன் பார்டரில் ஃபாரின் ட்ரூப்ஸ் வந்து நிற்கட்டோங்க, நீங்கள் அதுக்கு அலோவ் பண்ணுங்க அப்படின்னு கேட்டாங்க. பொறுத்து பொறுத்து பார்த்த புட்டின் இப்போ என்ன தெரியுமா சொல்லிட்டாரு, ஒரு வீரரை கூட நான் அந்த பார்டரில் பார்க்கக்கூடாது ஃபாரின் சோல்ஜர்ஸை. அப்படி யாரையாச்சும் நான் பார்த்தேன் லெஜிட்டிமேட் டார்கெட்ன்ற வார்த்தையை பயன்படுத்திருக்காருங்க. அதாவது முதல்ல அந்த டார்கெட் அடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம்னு அர்த்தம். ஸோ ஃபாரின் ட்ரூப்ஸ்னு யாராவது அவங்க வந்து நின்னாங்க, ரஷ்ய சோல்ஜர்ஸோட மொதல் டார்கெட் அவங்க தான். இதை புட்டினை இப்போ பகிரங்கமாக அறிவிச்சிருக்காருங்க. உலகம் முழுக்க இந்த செய்தி தான் பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. யூரோப் கண்ட்ரிஸ் ஏதாவது அவசரப்பட்டாங்க ஒரு பெரிய டிசாஸ்டரை உலகமே பார்க்கும். ஓகே, இந்த யூரோப்பியன் யூனியன் இருக்குல்ல, அவங்க ஒரு விஷயத்த சஜஸ்ட் பண்ணுறாங்க. சரிங்க, இந்த பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் இருக்குல்ல, அட்லீஸ்ட் அதையாவது யுக்ரைன் பார்டர் நிலைநிறுத்திக்கிறோமே, அதுக்கு ஓகே சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்கு புட்டின் வாய்ப்பே இல்லை ராஜா, நீ பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ்ன்ற பேரில் அதில் உங்கள் சோல்ஜர்ஸை வச்சு இங்கே அமுச்சு விடுவேன், அது என்ன ஏமாத்துற மாதிரி இருக்கும், அதெல்லாம் பண்ண முடியாது. செக்யூரிட்டி கேரண்டி அப்படின்றது யுக்ரைனுக்கு மட்டும் தேவைப்படுற விஷயம் இல்லை, ரஷ்யாவுக்கும் தேவைன்றாரு. ஆக்சுவலாக இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுக்கு காரணமே செக்யூரிட்டி கேரண்டி தான். அது எப்படின்னு சொல்கிறேன், நேட்டோவில் யுக்ரைன் சேர்ந்துருச்சுன்னா யுக்ரைன் பார்டரில் நேட்டோ சோல்ஜர்ஸ் வந்து நிற்பாங்க. ரஷ்யாவோட செக்யூரிட்டி இது பெரிய த்ரெட்டாக மாறிடுமா? சரி ப்ரோ, இவ்வளோ நிலங்களை கைப்பற்றி வச்சிருக்காங்களா ரஷ்யன்ஸ், அந்த யுக்ரைனில் கிட்டத்தட்ட 21% நிலத்தை ஆக்குபை பண்ணிட்டாங்களே, அதை வச்சு என்ன பண்ண போறாங்க அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. அது இனிமேல் நீங்கள் குழம்பமான மக்களே ஒரு பதில் கிடைச்சிருச்சு. நாம் ஆரம்பத்திலே கணிச்சோம், இந்த கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிக்கும் போதே கணிச்சிருந்தோம் 2 வருஷம் முன்னாடியே. இந்த நிலங்களை கைப்பற்றிட்டு அங்கே இருக்க வளங்கள் இருக்குல்ல, அதை Russia கண்டிப்பாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணும் அப்படின்ட்டு. இனிமேல் அதை தான் பண்ண போறாங்களாம். இது சார்ந்த பரபரப்பு தகவல் வெளியாயிடுச்சு. அதாவது நீங்களா கொடுத்தீங்கன்னா 20% நிலத்தோடு போயிடும், அவனை நாங்களே எடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் சென்ட்ரல் யுக்ரைன் வந்து வரைக்கும் நாங்கள் அடிப்போம், அது வரைக்கும் ஆக்குபை பண்ணுவோம் அப்படின்ற விஷயத்த சொல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கு Russia. அடுத்தவங்க எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுற வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவ்வளோதான். இதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை நடந்தா என்ன, நடக்கல என்ன. சரி ரைட்டு, விளாடிமிர் புட்டின் இப்போ உலகமே திரும்பி பார்க்குற அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. ஒரு பக்கம் இந்தியா எங்ககிட்ட கேட்குது, இந்த போர்லாம் வேணாமே, நிறுத்திடலாமே, இது போருக்கான காலம் இல்லை அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் சைனாவும் கேட்குது, போர் வேண்டாம் அப்படின்ட்டு. நான் எதிரிகள் சொல்றதெல்லாம் பெருசாக செவி கொடுக்க மாட்டேன், பட் நண்பர்கள் சொல்றாங்க, அதெல்லாம் நான் ஒரு விஷயம் பண்றேன். ஜெலன்ஸ்கி ரஷ்யாவுக்கு, it means மாஸ்கோவுக்கு வர்றதா இருந்தா நான் பேச்சுவார்த்தைக்கு ரெடியா இருக்கேன்னு இவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காருங்க விளாடிமிர் புட்டின். இந்த அளவுக்கு இறங்கி வர வேண்டிய தேவையில்லை, பட் இறங்கி வந்திருக்காரு. பார்ட்னர்ஸ்க்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த சந்திப்பு எங்கே நடக்கணும்? கண்டிப்பாக ரஷ்யாக்குள்ள நடக்கணும். அப்படி அவர் வராருன்னா நான் கேரண்டி. இன்னொரு பயம் இருக்கலாம், கூப்பிட்டு வச்சு போட்டா என்ன பண்றது ஜெலன்ஸ்கி அப்படின்ட்டு. அதுக்கு ஒரு ஆன்சர் சொல்றாரு, ஜெலன்ஸ்கி மேல ஒரு துரும்பு கூட படாது, அவரோட பாதுகாப்புக்கு நானே 100% கேரண்டி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு விளாடிமிர் புட்டின். ட்ரம்ப் கிட்ட கூட நான் இதை பத்தி ஏற்கனவே சொல்லிட்டேங்க அப்படின்னு செய்தியாளர்கள் சந்திப்புலயே அந்த விஷயத்தையும் போட்டு உடைச்சிருக்காருங்க.
Спросил меня, если возможно провести такую встречу. Я сказал, да, это возможно. Ну, в конце концов, если Зеленский готов, пусть приедет в Москву, такая встреча состоится.
ப்ரோ, ட்ரம்ப்புக்கிட்டே சொல்லிட்டாருன்னா இப்போ ட்ரம்ப்பே Zelensky-ஐ கன்வின்ஸ் பண்ணி Russia அமுச்சு விட்டலாமே கேட்டீங்கன்னா எங்கேயோ இடிக்குதுல, தலைவர் எதனா வேலையை பார்க்குறாருன்னு தெரியல உள்ள. சரி ஓகே ரைட் விடுங்க. இப்போ ட்ரம்ப் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஒரே வாரத்தில் மட்டும் 7014 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட்ல. அதில் பெரும்பாலும் சோல்ஜர்ஸ் தான். நான் இதைத்தான் நிறுத்தணும்னு நினைக்கிறேன், மனுஷ உயிரெலாம் அங்கே அப்படி போய்கிட்டு இருக்கு, நான் அதை பாதுகாத்தே தீரணும், கட்டுப்படுத்தி தீரணும்னு அப்படி பேசுறாரு. அங்கே போனால் மட்டும் தான் மனுஷங்க உயிரா? காசாலாம் நடந்துட்டு இருக்கு. சரி ரைட்டு விடுங்க. நான் இந்த போரை முடிச்சு வைப்பேன் முடிச்சு வைப்பேன்னு சொன்னல, சீக்கிரமே முடிய போகுது பாருங்க அப்படின்னு சொல்றாரு. இதுதான் நம்மளும் முதல்ல சொல்லிட்டு இருக்கோம். முன்னாடி பேசினார் பாருங்க, நான் அதிபர் ஆயிட்டா முத நாளே போரை நிறுத்திடுவேன்ட்டு. இன்னும் நிறுத்த முடியலையே. ஆனால் அதிபராக தானே இருக்காரு அவரு. போரை இவர் நிறுத்துற மாதிரி தெரியல, அதுவா நின்றும் போல இருக்கு. மக்களே, என் மனசுல ஒரு ஒரு வினா இருக்கு, முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. ஜெலன்ஸ்கி Russia போகணும்னு நினைக்கிறீங்களா, வேண்டாம்னு நினைக்கிறீங்களா? அதுக்கான காரணம் என்ன? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.